பிக் பாஸ் லைவ்ல இதோ ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, ஒரு பக்கம் சண்டையை ஆரம்பிச்சிட்டானுங்களே. ரெஸ்ட் டேவா இருந்தாலும் பரோட்டாக்கு சண்டை போடுவோன்ற மாதிரி சண்டையை போட்டுட்டு இருக்கானுங்க லைவ்ல. அப்படி என்ன பரோட்டாவோட சண்டை அப்படின்றதையும் பார்ப்போம். அதை தாண்டி இன்னும் ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கு, எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணுவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேரும், எனக்கும் உதவியா இருக்கும், மறந்துடாதீங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலி ஏதோ சாண்ட்ரா எவிக்ட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் கூட இருக்கிறது அப்படின்றது தான் எனக்கும் தோணுது. அந்த நான் வேக்கப் சாங் ரகசியம் சொன்னேன் இல்லையா, அதுல வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ராக்கும் மேக்சிமம் விஷுவல்ஸ் காட்டப்பட்டது. ஒரு வரிகள் சாண்ட்ராக்குமே பொருந்தது, அதை கன்வே பண்ணாம விட்டுட்டேன். அதுல வந்து சேலை கட்டிக்கிட்டு இருக்கணும் அப்படின்றத இன்னொருத்தர் பார்த்து ரசிக்கணுன்ற டைலாக் வந்து அது பிரஜனுக்குமே பொருந்தும். ஸோ அந்த கேட்டகரியில சாண்ட்ரா எவிக்ட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் கூட இருக்கு. சாண்ட்ரா எவிக்ட் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்றத நான் சொல்லிடுறேன். அதுல ஒழுங்கா கன்வே பண்ணல, அதை இங்கேயும் கன்வே பண்ணிடுறேன் அப்படின்றத சொல்லிக்கிறேன். அடுத்ததாக பிக் பாஸோட லைவ் அப்டேட்ல போவோம். பரோட்டா பிரச்சனை. ஏன் பரோட்டா பிரச்சனை ஆகுதுன்னா, நேற்று ஜெயில இருந்தது யார் யாரு? திவ்யா, ஆதிரை மற்றும் வினோத். இதுல ஒரு பதிமூணு பேர் அந்த அரோமா அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்பான்சர் டாஸ்க்கு போயிட்டு அதை கலந்துக்கிட்டு அவங்களுக்கு ஸ்பான்சர்ஸ் வந்து ஒரு சாப்பாடு ஐட்டம்ஸ் எல்லாமே கொடுத்துருந்தாங்க ஒரு இதுவெல்லாம். இப்போ அதுல வந்து சாப்பிடல, நேற்று ஆதிரையும் சாப்பிடல, திவ்யாவும் சாப்பிடல. அவங்களோட கோட்டா ஆஃப் ஃபுட்டு அந்த ஐட்டம்ஸை சாப்பிடல. ஐ மீன் ஏதோ பாயசம் கீசம் ஏதோ சம்திங் வந்திருக்குது போல ஜூஸ், அதை மட்டும் குடிச்சிருக்காங்க. இதை மட்டும் சாப்பிடாம விட்டுருக்காங்க. இதை யாருக்கிட்ட சாப்பாடு நீங்க எடுத்து வச்சிருங்க, நாளைக்கு சாப்பிட்ருக்கோம் அப்படின்ற வார்த்தையை யாருக்கிட்ட, சாண்ட்ரா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. எங்களுடைய பங்கை நீங்க எடுத்து வச்சிருங்க, நாங்க நாளைக்கு சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதை சாண்ட்ரா எடுத்துட்டு போய் கேப்டன் கிட்டையும் கன்வே பண்ணல, யாருக்கிட்டையுமே கன்வே பண்ணாம விட்டுருக்காங்க. அது யாருடைய தவறு? சாண்ட்ராவுடைய தவறு. இங்க காலைல பிரச்சனை என்னன்னா, டீ போடும் போதே என்ன பண்ணிட்டாங்க ஆதிரை, ஸோ டீயை வச்சுக்கிட்டு அமித்தே டீ எடுத்து நீங்க எல்லா டீக்கோ பாலுக்கோ எல்லா கிளாஸையும் எடுத்துன்னு வந்து போடாதீங்க, அவன் அவன் எடுத்துன்னு வந்து வைக்க சொல்லுங்க, அப்புறம் ஊத்துங்க, நீங்க போய் நல்லதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி அமித் கிட்ட ஆதிரை சொல்லிடுறாங்க. ஸோ கிச்சன் வேலை மட்டும் பாருங்க, அவங்க இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் எடுத்துன்னு போய் எடுத்துன்னு போய் கொடுக்குறோன்ற அவசியம் கிடையாதுன்ற மாதிரி சொல்லிட்டு கேப்டன் அனௌன்ஸ் பண்ண சொல்லுங்க, கேப்டன் வந்து கொடுக்கட்டும். அப்பதான் வியானா வந்து பரோட்டா எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. பிச்சு பிச்சு பரோட்டா ஒன்று கொடுக்குறீங்களான்ட்டு. இல்லை இல்லை இல்லைங்க அப்படின்ற மாதிரி ஃபர்ஸ்ட் சொல்லிட்டாங்க ஆதிரை, பரோட்டா இல்லை கிடையாது அப்படின்ற மாதிரி. வெளியே போயிட்டு வியானா என்ன எனக்கு பரோட்டா வேணும், என்னதுங்க இது தரமாட்டேன்றான்னு சொல்றாங்க, என்ன கதைன்ற மாதிரி வெளியே போயிட்டு அந்த பரோட்டா டாபிக் அங்கே டிஸ்கஸ் ஆகுது. நேற்று நாங்களாம் எடுக்கலன்ற மாதிரி ஆதிரை பேசியிருந்தாங்க. பரோட்டா டாபிக் இங்கே போயிட்டு குற்றச்சாட்டா சாண்ட்ரா மற்றும் வியானா வந்து ரம்யா கிட்ட வைக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு நியாயம், இப்போ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நியாயத்தை மாத்திக்கிட்டே இருப்பாங்களா, என்னங்க இதெல்லாம் ஒத்துக்க முடியாதுங்கன்ற மாதிரி வெளியே போயிட்டு யாரு வியானாவும் சாண்ட்ராவும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க ரம்யா கிட்ட. கம்ப்ளைண்ட் ஏன்னா ரம்யா வந்து என்ன பண்ணிட்டாங்க, பரோட்டாவை எல்லாரும் பிச்சு போட்டு ஒன்னா சாப்பிடணும், அதை சாப்பிடாதவங்களுக்கு கிடையாதுன்ற மாதிரி ரம்யாவோட முடிவு. உள்ள வந்து அங்க கன்வே பண்ற டைம்ல ஃபர்ஸ்ட் கமருதீன் ஆதிரை பேசுறாங்க.
எங்க பங்கு பரோட்டா இருக்குங்க, அது எங்களுக்கு கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது பாத்தீங்கன்னா, இல்ல இல்ல அது நேத்தோட முடிஞ்சு போச்சு, இன்னைக்கு காலைல எல்லாரோட பங்கு தான் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இதுக்கு நடுவுல இவர் குழம்பிட்டு, இல்ல இல்லைங்க அரோமா டாஸ்க் விளையாண்டதாங்க பங்கு, உங்களுக்குலாம் கிடையாதுன்ற மாதிரி அங்க கன்வே ஆயிடுச்சு போல. ஆதிரை சொல்லிட்டாங்க, அப்படிலாம் கிடையாது, டாஸ்க் விளையாடினவங்களுக்கு தான் இருக்குதுன்னு யார் சொன்னா, பிக் பாஸ் சொன்னாரா? அப்பெல்லாம் கிடையாது, எல்லாருக்கும் பொதுவான ஃபுட்டு தான் அப்படின்னு பேசி அங்க வாக்குவாதம் நடக்குது. உடனே சபரி வந்து ஒரு பாயிண்ட்டை போட்டு கிளியர் பண்ணிட்டான். இது வந்து அங்க ஜூஸோ ஏதோ ஒன்று வந்தது, பதினாறு பேருக்கு தான் வந்துச்சு. அப்ப பதினாறு பேர், அது பதினாறு பேருக்கு வந்ததுன்னா இதுவும் பதினாறு பேருக்கு தான், இதுல அவங்களுக்கான பங்கு இருக்கு, இது இருக்கு, இது நாங்க கேட்டுக்கிறோம் அப்படின்றத ஆதிரை இது சபரி சொன்னோடனே ஆதிரையும் ஓகேன்ட்டாங்க. பட் இதை பிச்சு போடுறதெல்லாம் கிடையாது, என் பங்கை கொடுத்துட்டு நீங்க பிச்சு போடுங்க அப்படின்ற மாதிரி அங்க நடக்குது. உடனே ரம்யா வராங்க. ரம்யா வந்து கேட்கும்போது என்ன கேட்குறாங்கன்னா, ஸோ என் பங்கை கொடுத்துருங்க. இல்லை இல்லைங்க, நேற்று சாப்பிடாத போனது உங்களோட குற்றச்சாட்டு, அதெல்லாம் நீங்க வைக்க முடியாது, இது எல்லாருக்கும் ஈக்குவலாக தான் வரும்ன்ற மாதிரி ரம்யா சொல்றாங்க. எஃப்ஜே இல்லை இல்லை, நீங்க கூட எடுத்து வச்சு பல வாட்டி திருட்டுத்தனமா எடுத்து வச்சுலாம் சாப்பிட்ருக்கீங்க, இதெல்லாம் பண்ணியிருக்கீங்க, அது எப்படிங்க இது சரிப்பட்டு வராது, இதுவும் கணக்கு தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. அங்க வந்து இப்படி தேவையில்லாம பேசாத, இதுவா பேசாதுன்ற மாதிரி எஃப்ஜேக்கும் ரம்யாக்கும் முட்டிக்கிச்சு. இதுக்கு நடுவுல சுபிக்ஷா வந்து கேட்கறாங்க, அது அவங்க கேட்கறது நியாயமா தானே இருக்குங்க, கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இல்ல நேத்து நீங்க ஏன் சாப்பிடலன்ற மாதிரி ஆதிரியை பார்த்து ஒரு கேள்வி கேட்கறான். நேத்து நானே இந்த ஃபுட்டை சாப்பிடல, அதுக்கு முன்னாடியே நம்ம ஃபுட்டு கொஞ்சம் சாப்பிட்டேன், அந்த இடத்துல சாப்பிட கூட முடியலங்க, ஜெயில பூச்சி இதெல்லாம் இருக்கு, நம்மளால சாப்பிட கூட முடியல, என்ன பண்றது நானு, அதனால நீங்க என்ன பண்ணிட்டேன், நான் வந்து இந்த ஃபுட்டை வந்து சாண்ட்ரா கிட்ட சொல்லிட்டு எடுத்துலாம் வைக்க சொல்லிட்டு அவங்க எடுத்து வைக்கல அப்படின்ற மாதிரி கண்டிஷன் ஆகுது. சுபிஷா கேட்கறாங்க, அப்ப எடுத்து வைக்காத யார் தப்பு, நீங்க போயிட்டு ஃபர்ஸ்ட் சாண்ட்ராவை தான் கேள்வி கேட்கணும், எப்படி சாண்ட்ராவை தான் நீங்க கேள்வி கேட்கணும் அப்படின்றத ஓப்பனா சொல்லணும். ஆனா இவங்க போய் சாண்ட்ராவை கேள்வி கேட்கல, ஃபர்ஸ்ட் ரம்யா சாண்ட்ரா கிட்ட கேள்வி கேட்கல, சாண்ட்ரா தானே தப்பு, அவங்க அவங்களுடைய பங்கு அவங்க எடுத்து வச்சிருங்கன்னாங்க, எடுத்து வச்சாம கன்வே பண்ணாம விட்டது சாண்ட்ராவோட மிஸ்டேக். இங்க என்ன பண்றாங்க அடுத்து, இது ரூல் எல்லாருக்கும் ஒண்ணுதான், இதெல்லாம் மாத்த முடியாதுன்ற மாதிரி ஃபர்ஸ்ட் போயிட்டு ரம்யா வந்து கேப்டன் முன்னாடி கேப்டன் அந்த கனிக்கிட்ட கேட்கறாங்க, இப்போ நைட்டு சாப்பிடாம விட்டானா அவங்களுடைய தப்பு, அதை எல்லாரும் ஈக்குவலா பிரிச்சு விடுறது கரெக்ட் தானே அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. அதுக்கப்புறம் இப்போ நீங்க அவங்களுக்கு ஒண்ணு, இவங்க என்ன சொல்லிட்டாங்க, கனி எல்லாருக்கும் ஒண்ணு கொடுக்குறீங்கன்னா எஃப்ஜே கூட நேற்று சாப்பிடலன்றால அவனுக்கும் நீங்க ஒண்ணு கொடுத்துதான் ஆகணும், ரூல்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி ரூல் தான் அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் ஆகுது, வாக்குவாதம் அங்க கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் இங்க டிஸ்கஷன் வந்து பேசும்போது பாத்தீங்கன்னா ரம்யா வந்து என்ன சொல்றாங்கன்னா ஆதிரைக்கிட்டையும், நேற்று நானும் சாப்பிடலங்க, சாண்ட்ராவோட நான் சாப்பிடல, என் பங்கை நான் இன்னைக்கு உங்களுக்கு தந்துடுறேன், ஓகேவா, என் பங்கு உங்களுக்கு தந்துடுறேன், சாண்ட்ரா தப்பு பண்ணதுக்கு சாண்ட்ராவோட பத்து திவ்யா கொடுத்துருவாங்க, திவ்யாவுக்கு ஒரு ஆள் இதாரு. உடனே கேட்குறாங்க, அதெல்லாம் வேண்டாங்க, நீங்க எங்களோட பங்கை கொடுங்க, உங்க பங்கை நீங்க சாப்பிடுங்க, எங்களுடைய பங்கை கொடுங்க, இது ஏங்க இப்பெல்லாம் பண்றீங்க, இதெல்லாம் ஒத்துக்க முடியாதுங்க, பங்கை எங்களுது கொடுங்க, உங்களது யார் கேட்டா அப்படின்னா மாதிரி. இதுக்கு நடுவுல ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கணும்னு நாங்கல்ல, உங்க பொருளை நைட்டு நீங்க எடுத்து உங்க பொருளை நீங்க வச்சுக்கலான்ட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு இடம் இல்லைங்க, அதனால அதை காமனா விட்டோம். ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு இடம் இருந்தா பரவாயில்ல, அது பவுல் வேணும் இதெல்லாம் வேணும், அதை எடுத்து வைக்க வேணான்றதுக்காக காமனா இருந்தா என்ன பிரச்சனை? ஸோ அது காமனா இருந்தா எல்லாரையும் காமன் கணக்குல வந்துடும், தனியா நீங்க எடுத்து வச்சிருக்கலாம் போது ஃப்ரிட்ஜில் இடம் இல்லைங்க ஆல்ரெடி, இதெல்லாம் வைக்கணும், இதுல தனியா ரெண்டு பிளேட் போட்டு வைக்க முடியாதுன்ற மாதிரி அங்க ஒரு சொல்யூஷன் கொடுக்குறாங்க.
பேசிக்கலி நைட்டு சாப்பிடலன்னா நைட்டோட முடிஞ்சு போச்சு அந்த க்ளோஸு. மறுநாள் காலைல வந்து புதுசாக தான் அது எல்லாருக்கும் ஈக்குவலாக வந்துடணும். நீங்க அதை எடுத்து வச்சிருக்கணும். பட் எடுத்து வைக்கிறதுக்கு இடம் இல்லாத இப்படி ஒரு காரணம் சொல்றீங்க, அது நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. இப்போ இந்த இடத்துல ரம்யா இக்கட்டான சூழ்நிலை மாட்டிக்கிட்டாங்க. என்ன பண்றது ஏது பண்றதுனே தெரியாம முழிச்சிட்டு இருக்க. அப்ப வந்து ஒரு விஷயத்த சொல்லிடுறாங்க சுபிக்ஷா, எல்லார்கிட்டையும் நீங்க கேளுங்க, அந்த வீட்டுல அவங்களுக்கு கொடுக்க வேணான்றது யாருமே சொல்ல மாட்டாங்க, நீங்க எல்லார்கிட்டையும் போய் கேளுங்க அப்படின்றத சொல்லிடுறாங்க. இதுக்கு நடுவுல வியானா ஒண்ணு பண்ணியிருப்பாங்க, எப்பா அவங்க கேட்கறது நியாயம் தானப்பா, கொடுத்து விடுப்பா, அங்க பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணதே இவங்க ரெண்டு பேர் தான், இந்த வந்து கரெக்ட் தானப்பா கொடுங்கப்பா அப்படின்ற மாதிரி வியானா அப்படி பேசு. ஏமா நீங்க அந்த இஷ்யூ ஆரம்பிக்கலனாவே வியானா போயிட்டு வெளியே ரம்யா கிட்ட அந்த கேள்வி கேட்கலாம், இந்த பிரச்சனைங்க வந்து ஸ்டார்ட் ஆயிருக்காது. முதல்ல இவங்களாம் அங்க கேட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க சொல்றது நியாயமா தான் இருக்கு, ஓகே கொடுத்துருங்க அப்படின்னு அங்க வந்து வியானா பேச, அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, வீட்டுக்குள்ள ஓட்டு எடுப்போம், ஓட்டு எடுத்து இதுல majority of the people accept பண்ணிட்டாங்கன்னா ஓகே, யாரெல்லாம் முரண்பாடு சொல்றாங்களோ அவங்க கிட்ட மட்டும் பேசிக்கலான்றத சபரி தான் ஐடியா கொடுக்குறாப்புல. அதுக்கப்புறம் ரம்யா ஒவ்வொரு ஹவுஸ் மேட்சா போறாங்க, ஒவ்வொருத்தர்கிட்டயா கேட்கறாங்க. ஒட்டுமொத்த வீடுமே அந்த பரோட்டாவை உங்களுக்கு கொடுத்துருங்க, இதனால நோ பிரச்சனை, எந்த பிரச்சனையும் வரப்போறதில்ல, அவங்களுடைய பங்கு அவங்க கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்லி முயற்சி பண்ணி அதை ஒரு பக்கம் கொடுத்து அந்த ஒரு இஷ்யூவை சால்வ் பண்ணி முடிச்சிருக்காங்க. பரோட்டாக்கெல்லாமடா பிரச்சனை அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. பட் இன்னொரு பாயிண்ட் லாஜிக்கலா கன்சிடர் பண்ணும்போது அவங்களால ஜெயிலை விட்டு வெளியே வர முடியாதுன்றதும் ஒரு ஃபேக்ட் தான். பிக் பாஸ் என்ன சொன்னாரு, ஜெயில இருந்து பாத்ரூம் வரணும், பாத்ரூம்ல இருந்து ஜெயில் போகணும், உள்ளே வரக்கூடாதுன்றதை பிக் பாஸ் ஆர்டர் போட்டார், ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு. இப்போ அவங்க சொன்னது யாரு, சாண்ட்ரா. சாண்ட்ரா தான் ஒழுங்கா அந்த வேலையை பார்த்துருக்கணும், ஒழுங்கா இது பண்ணிருக்கணும். அதை சாண்ட்ராவே ஒழுங்கா பண்ணாம வியானா அப்படி பேசும்போது அந்த கம்ப்ளைண்ட்டை சாண்ட்ரா ஆப்போஸ் பண்ணி பேசியிருக்கணும். அவங்களே அங்க பேசிட்டு இங்க வந்து இது பண்ணும்போது தப்பு என் மேல இருக்கு, நான் மாத்திக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் ஆயிடுச்சு. இதுதான் இல்ல ரம்யா ஒரு பக்கம் காண்டாயிட்டேன், ஏன்டா டேய் என்னை ஏன்டா இப்படி போட்டு தலையை உருள வைக்கிறீங்க, ஏன்டா இப்படி டார்ச்சர் பண்றீங்கன்ட்டு. கேப்டனானா தெரியுதா ரம்யா பிரச்சனை, பிரச்சனையும் ரம்யா வச்சு விடவே விடாம வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. இதுல ரம்யா இந்த வாரம் நல்ல வேலை நம்ம நாமினேஷன்ல இல்ல, இல்லைன்னா முடிச்சு விட்டுருப்பாங்க போங்கன்ற மாதிரி வருத்தமும் பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.